ஹாய், ஹலோ, வணக்கம். இது நம்ம GM-Properties. நம்ம சேனல்ல 1 ஏக்கர் 75 சென்ட் கரிசல் மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த லேண்ட் தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகா கங்கை கொண்டான் பத்திர ஆபீஸுக்கு உட்பட்டது. 341 அடி ரோடு முகப்புடன் கோவிந்தாபுரம் கிராமம் தார் ரோடு மேலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தற்போது மக்காச்சோளம் விதைச்சு அறுவடை செய்யும் தருவாயில இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துக்கு ஒரே கையெழுத்து போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்தவித மின்சார வயர்களும் இந்த இடம் வழியா செல்லவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. திருநெல்வேலி டு மதுரை 4 வழிச்சாலையிலிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவு மட்டுமே உள்ள இந்த லேண்டுக்கான விலை ஏக்கருக்கு 5,50,000 மட்டுமே. இது இறுதியான விலை கிடையாது, விலையில சிறிய தளர்வு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலத்தை பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க வீடியோவில் உள்ள மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. மேலும் நிலம் வாங்குபவருக்கும் விற்பவருக்கும் இடையில் நடக்கும் தகவல் மற்றும் பண பரிமாற்றங்களுக்கு நம் சேனல் பொறுப்பாகாதுங்கிறதையும் சொல்லிக்கிறாங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.